வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, கடலுக்கடியில் ஏற்பட்ட எரிமலை வெடிப்பின் காரணமாக எந்த நாட்டின் அருகில் ஒரு புதிய தீவு உருவானது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். கடலுக்கடியில் ஏற்பட்ட எரிமலை வெடிப்பின் காரணமாக எந்த நாட்டின் அருகில் ஒரு புதிய தீவு உருவானது? Option A Japan, option B Italy, option C Spain, option D Indonesia. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். கடலுக்கடியில் ஏற்பட்ட எரிமலை வெடிப்பின் காரணமாக எந்த நாட்டின் அருகில் ஒரு புதிய தீவு உருவானது? சரியான பதில் ஜப்பான். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, பென்குயின் கால்வாய் திட்டம் எந்தெந்த கடல்களை இணைப்பதற்காக முன்மொழியப்பட்டுள்ளது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். பென்குயின் கால்வாய் திட்டம் எந்தெந்த கடல்களை இணைப்பதற்காக முன்மொழியப்பட்டுள்ளது? தென் சீன கடல், பிலிப்பைன்ஸ் கடல், செங்கடல் மற்றும் மத்திய தரைக்கடல், வடகடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல், தென் சீன கடல் மற்றும் சிலு கடல். இந்த கேள்விக்கான சரியான பதில் செங்கடல் மற்றும் மத்திய தரைக்கடல். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, முதலாவது வாழ்நாள் அமைதி சீர்குலைப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, முதலாவது வாழ்நாள் அமைதி சீர்குலைப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Option A Shashi Tharoor, option B Khushwant Singh, option C Kiran Desai, கடைசி option option D Salman Rushdie. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். முதலாவது வாழ்நாள் அமைதி சீர்குலைப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சரியான பதில் சல்மான் ருஷ்டி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, முப்பரிமாண அச்சிடல் தொழில்நுட்ப முறையில் கட்டமைக்கப்பட்ட உலகின் முதல் கோவில் எந்த மாநிலத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். முப்பரிமாண அச்சிடல் த்ரீ டி டெக்னாலஜி முறையில் கட்டமைக்கப்பட்ட உலகின் முதல் கோவில் எந்த மாநிலத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது? Option A Karnataka, option B Rajasthan, option C Telangana, option D Uttar Pradesh.
கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். முப்பரிமாண அச்சுடல் தொழில்நுட்ப முறையில் கட்டமைக்கப்பட்ட உலகின் முதல் கோவில் எந்த மாநிலத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது? இந்த கேள்விக்கான சரியான பதில் தெலுங்கானா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, உலக எய்ட்ஸ் தினம் எப்பொழுது கடைபிடிக்கப்படுகிறது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, உலக எய்ட்ஸ் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ டிசம்பர் இரண்டு, ஆப்ஷன் பி டிசம்பர் ஒன்று, ஆப்ஷன் சி டிசம்பர் நான்கு, ஆப்ஷன் டி டிசம்பர் மூன்று. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். உலக எய்ட்ஸ் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? இந்த கேள்விக்கான சரியான பதில் டிசம்பர் ஒன்று. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி, ஆத்தென்டிக் என்ற சொல்லானது எந்த அகராதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் சிறந்த சொல்லாக தேர்ந்தெடுக்கப்பட்டது? இந்த கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். Option A Wiktionary, option B Collins, option C Oxford, option D Merriam Webster. Authentic என்ற சொல்லானது எந்த அகராதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் சிறந்த சொல்லாக தேர்ந்தெடுக்கப்பட்டது? சரியான பதில் மெரியம் வெப்ஸ்டர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி, Organisation for Economic Cooperation and Development சமூக தொடர்பு ஆணையத்தினை தொடங்கி தொடங்கியுள்ள அமைப்பு எது? Organisation for Economic Cooperation and Development என்ற சமூக தொடர்பு ஆணையத்தினை தொடங்கியுள்ள அமைப்பு எது? உலக சுகாதார அமைப்பு, பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, சர்வதேச தொழிலாளர் தொழிலாளர் அமைப்பு, சர்வதேச நாணய நிதியம். இந்த கேள்விக்கான சரியான பதில் உலக சுகாதார அமைப்பு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபை சாசனத்தினை சாசனத்தின் தொண்ணூத்தி ஒன்பதாவது சட்டப்பிரிவு எதனுடன் தொடர்புடையவை? ஆப்ஷன் ஏ சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை பராமரித்தல், ஆப்ஷன் பி போர் நிறுத்த ஒப்பந்தம், ஆப்ஷன் சி அகதிகளின் உரிமைகள், ஆப்ஷன் டி குழந்தை தொழிலாளர்கள். கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். ஐக்கிய நாடுகள் சபை சாசனத்தின் தொண்ணூத்தி ஒன்பதாவது சட்டப்பிரிவு எதனுடன் தொடர்புடையது? இந்த கேள்விக்கான சரியான பதில் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை பராமரித்தல்.